Welcome back to my YouTube channel. So இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பியும் இன்றைக்கும் வந்து கிச்சன் வந்திருக்கோம். 1 கிலோ மைதா மாவு வச்சு இன்றைக்கி பரோட்டா பண்ண போகிறோம். அதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ மாவு வந்து நம்ம வெயிட் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பால் 200 ml வந்து மில்க்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவு வெயிட் போட்ட கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிரி வந்து வேர்க்கடலை வறுத்துட்ருக்கான். அதை பாருங்க, இவர் தான் கிரி.
இவர்தான் இவருக்கு இதான் வேலை. வேர்க்கடலை வறுக்கிறதா
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பரோட்டாவுக்கு தேவையான அளவு சர்க்கரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை எவ்வளோ ஆட் பண்ணுறேன்னு சொல்லிடு.
ஒரு 15 கிராம் சுகர்.
ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
ஏய் 15டா.
சாரி, 15 கிராம் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துருக்கோம், அதனால் ஆல்ரெடி ரொம்ப சர்க்கரை போட தேவையில்ல. அப்புறம் ரொம்ப ஸ்வீட் ஆகிடும் பரோட்டா. காய்ஸ், இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போடு மச்சான்.
ஒரு 20
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
400. ஒரு 1 கேஜிக்கு வந்து பார்த்தோன்னா 200 மில்க்கு, 200 வந்து மில்க் சேர்க்கலாம் அப்படின்னா நம்ம வந்து 600 வாட்டராக வந்து ஊற்றிக்கணும். சேர்க்கணும்னா போதும். முட்டை உடச்சு ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால நம்ம முட்டை போடலாம், முட்டைக்கு போடலாம், மில்க் தான் போட்டுருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 வாட்டர் இருந்தால் போதும். மில்க் 200 வந்து ஆட் பண்ணலன்னா 600 வாட்டர் ஊற்றிக்கங்க. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 20 கிராம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, சர்க்கரை பார்த்தீங்கன்னா 15 கிராம் போட்டுக்கணும்.
காய்ஸ், மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நம்ம ஊற வச்சிடலாம். மேலே துணி போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம திருப்பி பீடா எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ வந்து பீடா போட ஸ்டார்ட் பண்ணிட்டான். மச்சான், 1 கிலோ பீடா மாவுக்கு எத்தனை பீடா எத்தனை பரோட்டா வரும், எத்தனை பீடா போடலாம்?
20 வரும்.
20 பரோட்டாலேருந்து சைஸை பொறுத்து வேரி ஆகும்னு சொல்கிறான்.
சைஸ் பொறுத்து இருக்கு.
20 பரோட்டா கிட்ட வரும்னு சொல்லியிருக்கான். நம்ம ஃபைனலாக ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் வைஸும் சரி, குவான்டிட்டி வைஸும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே கடைசியில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓவரால் முடிஞ்சிருச்சு. பரோட்டாலாம் வீசி இப்போ கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரி வாங்க நம்ம பார்க்கலாம்.
ஜூம் பண்ணிட்டா வாய்க்க நீயே ஜூம் ஆகிக்கிறியா?
ஸோ காய்ஸ், இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஓகே, not bad, நல்லா தான் இருக்குது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கலாம் போய் சேரும்.
பாருங்க, தொண்டை அடிக்குது.
என்னத்த குழம்பு வச்சான்னு தெரிலங்க,
முடிச்சு விட்டா இது காரணம் வீரமணி.
நல்லா தான் இருக்கு. ஓகே.
ஓகேவா?
ஸோ மக்களே, ஃபைனலாக வந்து இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Bye.
டாட்டா, பாய் பாய்.
Subscribe YouTube channel को दवाई से।
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ए तुम बोलेगा, सब्सक्राइब, लाइक एंड शेयर करेगा।
ஓகே, சரி, ஓகே, பாய் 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 மக்களே.
हिंदी भैया पूरा सब्सक्राइब चैनल को।
हाँ अच्छा।